OnePlus டிவைசஸ்க்கு மெது மெதுவாக அவங்களுடைய புதிய version of OxygenOS Oxygen 16 வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் OnePlus mobile phone வச்சுருந்தீங்கன்னா உங்கள் மொபைல் ஃபோனுக்கு இந்த பர்டிகுலர் அப்டேட் விரைவில் வரும். ஸோ அப்படி வர்றப்போ அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. ஸோ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த OnePlusனுடைய OxygenOS 16 மிகப்பெரிய தீமே வந்து பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட், கொஞ்சம் விஷுவல் டிசைன், இதெல்லாம் விட அவங்க அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கிறது இந்த வருஷத்துடைய தீம், அதாவது ஏஐ. ஸோ ஏஐ வச்சு நிறைய ஃபீச்சர்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முதல்ல நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா டிசைன், பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ என்கிட்ட இருக்கிறது OnePlusனுடைய 13s mobile phone. இதுக்கு வந்து OxygenOS update வந்திருக்கு. அதுக்கப்புறமா OnePlusனுடைய Pad 3 இதுலேயும் வந்து OxygenOS update வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ப்ளஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய மைண்ட் ஸ்பேஸ். இந்த மைண்ட் ஸ்பேஸ் அக்சஸ் பண்ணுறதுக்கு சைடில் இருக்கக்கூடிய இந்த பட்டன், இந்த ப்ளஸ் பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் வெறும் ஸ்க்ரீன்ஷாட்டாக இல்லாமல் அது போய் அனலைஸ் ஆகி ஒரு அவங்களுடைய இது ஏற்கனவே இருந்த ஃபீச்சர் தான், பட் இதை வந்து பல மடங்கு இன்னும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு ஏஐ சம்மரிலாம் வந்துருச்சா? இந்த மாதிரி நீங்கள் நிறைய எடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ மங்களூரோடைய குசைனை பற்றி ஒரு நிறையா ஸ்க்ரீன்ஷாட் நான் எடுத்திருக்கேன், மங்களூரை இப்போ ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறப்போ அதை பற்றி நான் நிறையா எடுத்திருக்கேன் அப்படிங்கிறப்போ இது எல்லாமே சேர்ந்துட்டு ஒரு குரூப்பாக அது வந்துடுது. ஸோ அந்த குரூப்பில் இருந்து நீங்கள் ஒரு கொஸ்டின் கூட நீங்கள் கேட்கலாம். ஸோ நம்ம கேட்ட கொஸ்டின் வந்து அதில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற அந்த மெமரிஸ் அப்படிங்கிற ஸ்க்ரீன்ஷாட்ல இருந்து எடுத்து அதுவே ஒரு ஆன்சர் உங்களுக்கு அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குது. அது வந்து ஆஸ்க் கொஸ்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபீச்சர். இப்போ இது மட்டும் கிடையாது, கூகுள் ஜெமினி இருக்கு பார்த்தீங்களா, கூகுள் ஜெமினியும் இந்த மைண்ட் ஸ்பேஸும் கொலாபரேஷன்ல பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு கேள்வி கேட்கலாம். அந்த கேள்வி கேட்ட பதிலை வந்து நீ மைண்ட் ஸ்பேஸ்ல போய் சேவ் பண்ணிடு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் இங்க அந்த கூகுள் ஜெமினில இருந்து அந்த OnePlus mind ஸ்பேஸ்ல போய் சேவ் ஆயிருது. நீங்க காமிச்ச ஸ்க்ரீன்ல நீங்க பார்த்த மாதிரி நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இப்போ ஏதாச்சும் நம்ம நோட்ஸ் எடுக்கிற மாதிரி கேள்விகள் கேட்டோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் கேட்ட கேள்வி என்ன, what are the things to see in Mangalore அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். அந்த கேள்வி வந்து OnePlus நோட்ஸ்ல போய் சேவ் பண்ணிடு அப்படின்னு சொன்ன உடனே அது கரெக்டாக அந்த கேள்வியெல்லாம் அந்த ஆன்சர் கொடுத்துருது. ஜெமினி வந்து ஆன்சர் கொடுத்துருது. அந்த கொடுத்த ஆன்சரை OnePlus உடைய நோட்ஸ் அப்ளிகேஷனில் போய் இந்த மாதிரி சேவ் ஆகிக்கிறது. ஸோ கூகுள் ஜெமினியும் OnePlusனுடைய ஏஐயும் பார்த்தீங்க அப்படின்னா சிங்க்கில் வேலை பார்க்கறதுனால பல விஷயங்கள் இங்கே நம்மளால் பண்ண முடியும். இப்போது இது தவிர அவங்களுடைய ஏஐ ரைட்டர்னு ஒரு ஃபீச்சர் இருக்குது. ஸோ இந்த ஏஐ ரைட்டர் ஃபீச்சரில் உங்களுக்கு என்ன மாதிரியான கண்டென்ட் நீங்கள் எழுதணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரீ ஸ்டைலில் ஏதாச்சும் ஒரு ஆர்டிக்கல் எழுது அப்படின்னா அதுக்கான ப்ராம்ப்ட் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஆர்டிக்கல் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இல்லை எனக்கு வந்து ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட்டுக்கு ஒரு கண்டென்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் எழுதிக்கலாம்.
So write a LinkedIn post for design leadership அப்படின்னு கேட்டு நான் ஜென்ரேட் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், அது அழகாக ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி நமக்கு கொடுக்குது. ஸோ இதான் டேரெக்டாக நம்ம சோஷியல் மீடியாவில் நம்ம போஸ்ட் பண்ணிக்கலாம். போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டோன் எப்படி இருக்கணும், கேஷுவலாக இருக்கணுமா, இல்லை ஆர்டிஸ்டிக்காக இருக்கணுமா, இல்லை ஜோக் பண்ணுற மாதிரி இருக்கணுமா அப்படிங்கிற டோனை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த லென்த் நீங்கள் ஆட் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எமோஜியோடைய யூசேஜை நீங்கள் ரெடியூஸ் பண்ணணும் இல்லை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் இதில் முடிவு பண்ணிக்கலாம். இதில் இப்போ அடுத்த ஃபீச்சர் வந்து அவங்களுடைய ஸ்கேனர். இந்த ஸ்கேனர் பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் ஸ்கேனர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கேமரா ஆப்புக்குள்ளேயே ஒரு ஃபீச்சர் மாதிரி இருக்குது. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோவை நீங்கள் இப்படி எந்த ஆங்கிளில் இப்படி அங்கே என்ன இப்படின்னு எந்த ஆங்கிளில் வேணால் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஆங்கிளில் எடுத்த அந்த ஃபோட்டோ அது ஆங்கிள் பெர்ஸ்பெக்டிவ்லாம் எல்லாம் கரெக்ட் ஆகிட்டு க்ளீனாக நீங்கள் எப்படி ஒரு ஸ்கேனிங் மிஷின் கடையில் வச்சு நீங்கள் எப்படி ஸ்கேன் பண்ணுவீங்களோ அந்த மாதிரியான ஸ்கேனிங் அவுட்புட் மாதிரி உங்களுக்கு கிடச்சிருது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஏஐ என்ஹான்ஸ், இதுலேயும் ஏஐ ஃபீச்சர்லாம் கொடுத்து இந்த டெக்ஸ்ட் இல்லை இல்லெஜிபிள் டெக்ஸ்ட்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக ஏஐ ரெக்கார்டர். இந்த ரெக்கார்டர் வச்சு நீங்கள் ஏதாச்சும் ஒரு கான்வர்சேஷன் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்பீக்கர் 1 என்ன சொன்னார், ஸ்பீக்கர் 2 என்ன சொன்னார் அப்படிங்கிறத கரெக்டாக பிரித்து அந்த டெக்ஸ்ட்டை வந்து உங்களுக்கு டிரான்ஸ்கிரிப்டாகவும் கொடுக்குது. ரெக்கார்டிங்கும் அஃப்கோர்ஸ் அந்த ஆடியோ ரெக்கார்டிங் உங்களுக்கு சேவ் ஆகுது. பட் அந்த டிரான்ஸ்கிரிப்ட்டுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ளீனாக பிரித்து கொடுக்குது பாருங்க. ரொம்ப லீனமான ரெக்கார்டிங் இருந்துச்சு அப்படின்னா அதோடைய சம்மரி கூட நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். இதை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கண்டென்ட்டுமே இதில் நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்போ ஏஐ என்ஹான்ஸ் இந்த உங்களுடைய ஏஐ கிளியர் வாய்ஸ் ஆன் அப்படிங்கிற ஃபீச்சர் இருக்குது. ஸோ இதன் மூலமாக அந்த வாய்ஸ் மட்டும் கிளாரிட்டி நாய்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணிட்டு வாய்ஸுடைய கிளாரிட்டி பெட்டராக இருக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது இந்த கிரியேட்டிவிட்டி ஃபீச்சர்ஸ் நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ எடிட்டிங் ஃபீச்சர்ஸ்க்கு நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஃபோட்டோவில் நானும் என் ஃப்ரெண்டும் உட்காந்துருக்கோம். ஸோ இந்த ஃபோட்டோவை ஏஐ எடிட்டர் மூலமாக என்னுடைய ஃபேஸை நான் மாற்றணும், இல்லை என் ஃப்ரெண்டுடைய ஃபேஸோடைய கொஞ்சம் எக்ஸ்பிரஷனை மாற்றணும் அப்படின்னா இந்த ஏஐ பெர்ஃபெக்ட் ஷாட் அப்படிங்கிற ஃபீச்சர் நம்ம ப்ரெஸ் பண்ணிடணும். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா அது இந்த ஃபோட்டோவை அனலைஸ் பண்ணி இந்த ஃபோட்டோவை நம்ம எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத காமிக்குது. ஸோ அந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இவரை நான் எடுத்து வச்சிருக்கிற ஃபோட்டோவை கேலரியிலேருந்து எடுத்து அதுக்கேற்றாப்புல மாற்றி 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 கொடுக்குது பாருங்க. இவரை நான் ஃபேஸை நான் எப்படி மாற்றணும், இந்த பர்டிகுலர் ஃபோட்டோக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஃபேஸு டல்லாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப ஏஐ எடிட்டரில் போயிட்டு ஏஐ ரீலைட் அப்படிங்கிற ஃபீச்சர் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதுவுமே இந்த ஃபோட்டோவை அனலைஸ் பண்ணி ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக பூஸ்டாக பண்ணலை. நான் பார்த்ததில் ஓரளவுக்கு ஒரு நேச்சுரலாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஏத்தாப்புல இந்த ஆடியோ இந்த ஃபோட்டோனுடைய அந்த கலர்ஸ் உங்களுடைய ஃபேஸ் மட்டும் தெரிகிற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒன்றும் அன்நேச்சுரலாக இல்லை, பட் லைட்டுக்கு ஓரளவுக்கு எனக்கு ஃபேஸில் தெரிகிற மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது தவிர பெர்ஃபார்மன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான தாறுமாறான இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க. இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ண OnePlus 13sையும் இந்த OxygenOS update வந்ததுக்கப்புறமா யூஸ் பண்ணுற OnePlus 13sுமே வெவ்வேறு ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் கொடுத்துச்சு. அவ்வளோத்துக்கு பெர்ஃபார்மன்ஸில் பயங்கரமாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பேரலல் ப்ராசஸிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இது தவிர அதர் டிவைஸ், அதர் OS கனெக்டிவிட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஓக் பிளஸ் கனெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீச்சர் இருக்கு, ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அந்த சாஃப்ட்வேர் உங்க மேக்காக இருக்கட்டும் இல்லை விண்டோஸாக இருக்கட்டும் அதில் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மொபைல் ஃபோன் அதில் சிங்க் ஆகிக்கிட்டு நீங்கள் கண்டென்ட் சிங்க் பண்ணிக்கிறது, ஃபைல் சிங்க் பண்ணிக்கிறது, ரிமோட் கண்ட்ரோலை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பல ஃபீச்சர்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இது ஆப்பிள் ஈகோசிஸ்டம் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸுக்குமே எல்லாமே பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ டிசைனுக்கு வருவோம். டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் ஸ்க்ரீனில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபோல்டர் நம்ம கிரியேட் பண்ணுறோம்னு வச்சுங்களேன். இந்த ஃபோல்டரில் இந்த மாதிரி நான் என்லார்ஜ் பண்ணிவிட்டு இதை நான் எப்படி என்லார்ஜ் பண்ணணும், இந்த மாதிரி இந்த ஐக்கனில் வேணுமா இல்லை இந்த மாதிரி ஐக்கனில் வேணுமா அப்படிங்கிறதை நான் முடிவு பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, இப்போது இந்த ரெக்கார்டர் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் ஐக்கனை நான் ஹோம் ஸ்க்ரீனில் போட்டுட்டு இதை வந்து நான் எப்படி லாங்காக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி லாங் ஃபார்ம் ஐக்கனில் கூட நான் போட்டுக்கலாம். எதுக்காக நான் லாங் ஃபார்ம் ஐக்கனில் போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சும்மா இருக்கிற ஐக்கனை எதுக்காக நம்ம லாங் ஃபார்மில் போடணும், அதில் மீனிங்ஃபுல் வேணும்ல. ஸோ இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் வடிவத்தில் போட்டேன் அப்படின்னா இந்த பர்டிகுலர் அப்ளிகேஷனில் என்னென்ன ஸ்க்ரீன் ஷார்ட்கட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சர்ச் நான் போட்டுட்டேன் அப்படின்னா இந்த கேலரியில் டேரெக்டாக நான் சர்ச்சுக்கு நான் போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம் ஹோம் ஸ்க்ரீன். இதெல்லாம் மீனிங்ஃபுல்லான ஒரு அப்டேட் மாதிரி எனக்கு தெரியுது. அது தவிர வால்பேப்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. செட்டிங்ஸில் போயிட்டு இந்த home screen and lock screen அந்த பிக்சரில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய தீம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளக்ஸ் தீம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேம் இருக்குது. ஸோ இந்த ஃப்ளக்ஸ் தீம்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப் அவுட் ஆகி வரக்கூடிய ஒரு இமேஜ் இல்லை அந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கக்கூடிய டெக்ஸ்ட்டு இதை மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்று பண்ணி உங்கள் எக்ஸாம்பிள் ஒன்று காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு டிசைனில் ஒரு வால்பேப்பர் நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபோட்டோஸே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஓகே, ஸோ இப்போ வண்டு முருகனை போட்டோடனே இந்த பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது கரெக்டாக அது டெப்த்து ஃபார்ம் ஆகி டெப்த்து வேணும்னா வேணும்னா நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். என்ன மாதிரியான விட்ஜெட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 விட்ஜெட் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலையும் உங்களுக்கு என்ன மாதிரியான கண்டென்ட் வேணும் அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வித்தியாசமான ஒரு வால்பேப்பர் ஃப்ளக்ஸ் தீம்ஸ் சொல்லக்கூடிய இந்த தீம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுலேயுமே உங்களுக்கு ஃபாண்ட்டு, ஐக்கன், அப்புறம் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணுங்கிறபடி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுலேயுமே ஒரு இடத்துல ஏஐ நான் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பர்டிகுலர் டெக்ஸ்ட்டில் இதுலேயுமே உங்களுக்கு ஒரு நீங்கள் சூஸ் ஃபார் நம்ம ஏதாவது வேறு ஏதாவது வால்பேப்பர் நம்ம சூஸ் பண்ணுவோம். இந்த வால்பேப்பர் சூஸ் பண்ணிட்டோமா, ஸோ இந்த வால்பேப்பருக்கு ஏத்தாப்பில் எனக்கு டெக்ஸ்ட் கொடு, இந்த மேலே இருக்கக்கூடிய டெக்ஸ்ட்டை கொடு அப்படின்னா அது வந்து ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு டெக்ஸ்ட் கொடுக்குது. ஸ்டோன் சென்டினல்ஸ் நேச்சர்ஸ் க்ரௌன் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே அனலைஸ் பண்ணி கொடுக்குது. அதாவது மனுஷனுக்கு யோசிக்கிறதுக்கான ஆப்ஷனே கொடுக்காம எங்கேயுமே நீ யோசிக்கவே தேவையில்லடா, நீ வாயை மூட்டு உட்காரு, மொபைல் ஃபோனை மட்டும் யூஸ் பண்ணு அப்படிங்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ், சூப்பர் சூப்பரான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்படி பண்ணக்கூடிய ஏஐ ஸ்பேஸ் கம்ப்யூட் பண்ணுற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சப்போஸ் செக்யூரிட்டி இல்லாமல் இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அதுக்காகவும் இந்த OxygenOS 16 வந்து PCC, அதாவது பிரைவேட் கிளவுட் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிற ஃபீச்சர் மூலமாக இந்த எல்லா ஃபீச்சர்ஸுமே எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஆன் டிவைஸ் ஸ்டோரேஜாக இருக்கட்டும் இல்லை கிளவுட் ஸ்டோரேஜாக இருக்கட்டும், இரண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது தவிர ப்ளஸ் லாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீச்சர் மூலமாக உங்கள் மொபைல் ஃபோன் தொலைஞ்சு போனாலுமே உங்களுடைய கஸ்டமர் கேரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் மூலமாக மல்டி லெவல் 11 ஸ்டெப்ஸ் வரைக்கும் இதை நீங்கள் அன்லாக் பண்ணி விட்டுடலாம், சாரி லாக் பண்ணி விட்டுடலாம். அதனால நீங்கள் மொபைல் ஃபோனை இன்னொருத்தவங்க எடுத்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக என்றைக்குமே யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு லாக் பண்ணி விட்டுறலாம். இதே அப்டேட்டு கிட்டத்தட்ட எல்லா ஃபீச்சர்ஸும் சேர்ந்து உங்களுக்கு டேப்லெட்லேயும் வந்துருக்கு. ஸோ டேப்லெட்டை பொறுத்த வரைக்கும் ஹோம் ஸ்க்ரீனில் அதே மாதிரி சேஞ்சஸ்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு மொபைல் ஃபோனில் காமிச்ச மாதிரியே ஹோம் ஸ்க்ரீன்லேயும் இதே மாதிரி உங்களுக்கு விட்ஜெட்ஸை இல்லாட்டி உங்களுக்கு ஐக்கன்ஸை நீங்கள் உங்க எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஃப்ளோட்டிங் விண்டோஸ் இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே தவிர இப்போ இந்த அப்ளிகேஷன் நான் திறக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் திறந்து ஸ்பிளிட் வியூக்கு நான் போகிறேன். ஸ்பிளிட் வியூவில் இன்னொரு அப்ளிகேஷன் நான் திறக்கிறேன். இந்த அப்ளிகேஷனில் இன்னொரு ஸ்பிளிட் வியூ போயிட்டு இன்னொரு மூணாவது அப்ளிகேஷனை நான் திறந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மூணு அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு மெயின் ஸ்க்ரீனில் வைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளோட்டிங் விண்டோலையும் இந்த மாதிரி ஒரு 2 அப்ளிகேஷனை போட்டு மொத்தமாக ஒரு 5 அப்ளிகேஷனை ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதுவுமே ஏற்கனவே இருந்தது. பட் இதை வந்து பெட்டர் மல்டி டாஸ்கிங், இந்த மல்டி டாஸ்கிங் பண்ணாலுமே பெர்ஃபார்மன்ஸுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராத மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. எனக்கு இது எல்லாத்தையும் விட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா இந்த பர்டிகுலர் டேப்லெட்லையும் சரி அந்த மொபைல் ஃபோன்லையும் சரி வீடியோ எடிட்டிங்க்கு நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த எடுத்த வீடியோவை எடிட் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ எடிட்டர் வந்து சூப்பராக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் ஆடியோ கட் பண்ணிட்டு வேறு ஏதாச்சும் மியூசிக் நீங்கள் ஆட் பண்ணிட்டு இதை ட்ரிம் பண்ணி ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறது, டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணுறது, சில ஃபீச்சர்ஸ்லாம் ஆட் பண்ணுறது, இந்த மாதிரி பேசிக் எடிட்டிங் ஃபீச்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டான எடிட்டர்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா OnePlus mobile ஃபோனில் வரக்கூடிய OxygenOS 16 அப்டேட்ஸில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ். இது தவிர ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் வேற இருக்கு. ஸோ நான் ஏதாச்சும் விட்டுருந்தேன் அப்படின்னா என்ன ஃபீச்சர் நான் விட்டுருந்தேன் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இதில் உங்களுக்கு ஃபேவரட்டான ஃபீச்சர் எது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இது எந்த மொபைல் ஃபோனுக்கு எப்பெல்லாம் வருது, ரோல் அவுட்டோடைய ஸ்கெடியூலை வந்து நான் போட்டு விடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வைக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பயில உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giridhar.